தனுஷ் அவர்கள் என்ன பண்ணாலுமே வந்து விமர்சனம் தான் ஆகுது அப்படின்ற மாதிரியான இங்க பார்க்கப்படுது.
தனுஷ் ஒன்றும் வறுமையில் வாழ்ந்தவர் இல்லை. அவங்க அப்பா ஃபில்ம் ப்ரொடியூசர், கஸ்தூரி ராஜா.
அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்திருக்காரு சார்.
இந்த இவர் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு படங்கள்லாம் எடுத்து சிவாஜி ஐயாவை வச்சே படம் எடுத்தவர். பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருந்தவர் தானே அந்த துள்ளுவதோ இளமை பட, துள்ளுவதோ இளமை அந்த எந்த படத்துலையும் போட்டார், ஃபர்ஸ்ட் படத்தில் போட்டாங்க.
ஃபர்ஸ்ட் படம் சார்.
அப்படி வசதியாக தான் இருந்தார். அவங்க அக்காவெல்லாம் டாக்டர்ஸ். இவர் இட்லிக்கு வந்து கையை அந்த நேரம் பிச்சை போட்டு எடுத்துக்கிட்டு வந்து சாப்பிட்டாரு, அதில் வந்து வளர்ந்தாரு. கதை விட்டா என்ன அர்த்தம் எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஜிவி பிரகாஷ் இந்த படத்துக்கு மியூசிக் போடும்போது அவரும் அந்த ஆடியோ லான்ச்ல என்ன சொல்லியிருக்காருன்னா,
அந்த முதுகுல குத்துனதுல சிவகார்த்தி ஒரு ஆளா?
சிவகார்த்திகேயன், அனிருத், நயன்தாரா, விக்னேஷ் சிவன்.
சகஜமான
சிவகார்த்திகேயன் இந்த என்னோட ஆஃபீஸ்க்கு எதிரியே, அதாவது தனுஷ் அவர்களோட ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்லயே வந்து ஒரு ஆஃபீஸை வச்சு அது ஒரு போட்டிக்காக தான் பண்ணாம.
ஏமா அப்படி பார்த்தாக்கா வாகினி ஸ்டூடியோவுக்கு பக்கத்தில் ஏவிஎம் ஸ்டூடியோ இருந்தது, போட்டிக்காக கட்டினாங்கன்னு அர்த்தமா?
சார் இப்போ நயன்தாரா விக்னேஷ் சிவன் கூட இவருக்கு வந்து என்ன அப்படின்னா, என்கிட்ட நீங்க கேட்டுட்டு நீங்க அந்த என்னோட இதுல இருந்து நீங்க கிளிப்பிங்ஸ் எடுத்திருக்கலாம் சார்.
அது அந்த கேள்வி நியாயமான கேள்வி. என்னுடைய இதை வந்து நீ என்னுடைய அனுமதி இல்லாமல் எடுக்கிறது நியாயமா? இது ஏஐ வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் நடக்காதுமா. பல பிரபல நடிகைகளை ஆபாசமாக போட்டு வருதுமா. செல்ஃபோனை ஓப்பன் பண்ணவே முடியல. அது ரீல்ஸுன்னு ஒன்று வருது, அதில் இன்னது தான் வருதுன்னு இல்லை. நினச்ச நடிகைகளே இல்லை. என்ன இப்போ தமிழில் இருந்த பிரபல நடிகைகள் அத்தனை பேர்த்தையும் வச்சு ப்ளூ ஃபில்ம் எடுத்துட்டு இருக்காங்கம்மா. இப்போ என்னுடைய உருவம் கிடைச்சதுன்னா என்னை வச்சு நீங்கள் ப்ளூ ஃபில்ம் எடுக்கலாம்.
அந்த அளவுக்கு இப்போ வஸ்டா போயிட்டு இருக்கு.
இன்னைக்கு வந்துருச்சு அந்த ஏஐ வந்துருச்சு. என்ன வேணாம் அச்சாசலா ஃபேக்குன்னு ஒரு ஆப் இருக்குது, அதில் போட்டால் சகலமும் இருக்குது. நான் தேடி பார்த்த ஒரு நம்ம ஃபோட்டோ ஏதாவது இருக்குதான்னு இன்னும் அந்த அளவுக்கு நான் பாப்புலர் ஆகலன்னு தெரிஞ்சுது.
யார் டைவர்ஸ் பண்ணாலும் இவரையே சொல்றது அப்படின்றது வந்து
அப்படின்னா இவர் நல்லா வளர்ந்துருக்காருன்னு அர்த்தம்.
ரஜினிகாந்த் அவர்களும் கமலஹாசன் அவர்கள், நம்ம முதலமைச்சர் அவர் வந்து இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. அந்த கண்ணியத்தை நீங்க மீறிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு அனுபவம் இருக்கிற நீங்க இப்படி பேசலாமான்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் ஜாஸ்தி வருது சார்.
தனுஷ் அவர்கள் என்ன பண்ணாலுமே வந்து விமர்சனம் தான் ஆகுது அப்படின்ற மாதிரியான இங்க பார்க்கப்படுது. இன்னொன்னு, அவரும் தொடர்ந்து எல்லா ஆடியோ லான்ச்லயும் வந்து இதுதான் எனக்கு சாக்கு, மைக்கு கிடைச்சா போதும், நான் என்னோட விஷயங்கள் எல்லாம் வெளில சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. குபேரா இதுலயே வந்து அவர் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணாரு. இப்போ இந்த இட்லி கடை அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் பண்ண போறாரு. அது அக்டோபர் வந்து ரிலீஸ் ஆக போகுது. எதுக்கு அந்த படத்துல வர ஹீரோஸ் நேம் தானே யூஸ்வலா வைப்பீங்க, ஏன் இட்லி கடைன்னு பேர் வச்சீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு குட்டி கதை சொல்லியிருக்காரு. எனக்கு சின்ன வயசுல எனக்கு வந்து இட்லி வாங்கி சாப்பிட்றதுக்கு கூட எனக்கு கஷ்டம், பூக்கள் பறிச்சு கொடுத்தாதான் வந்து அந்த இட்லி கொடுப்பாங்க, அதை ஞாபகார்த்தமாக தான் நான் இட்லி கடை அப்படின்னு சொல்லிட்டு நான் பேர் வச்சிருக்கேன். ஆனா இன்னைக்கு அவர் ரோல்ஸ் ராய்ஸ் கார், போயஸ் கார்டன்ல ஒரு பெரிய வீடுன்னு சொல்லிட்டு நல்லா செட்டில் ஆயிருக்காரு. இது தாண்டி அவர் பேசுனதை விட அவரோட மேனேஜர் இது வரைக்கும் ஓப்பன் அப் பண்ணவே இல்லை. அவர் வந்து என்ன சொன்னாரு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். எல்லாருமே வந்து முதுகுக்கு பின்னாடி தான் வந்து குத்துறீங்க, ஏன் நீங்க அமைதியா இருக்கீங்க? நான் தனுஷ் அவர்கள்கிட்டயே கேட்டேன், ஆனா அவர் கடந்து போயிட்டாரு, இப்படி இருக்காதீங்க, நீங்க வந்து போராடுறதா இருந்தா தைரியமா வந்து போராடுங்க, சிஸ்டம் முன்னாடி உட்காந்து உங்களோட இதை காட்டாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இல்லை, இது ஏன் சார் இது?
எனக்கு ஒன்றும் புரியலையே. ஐயா, ஒரு சின்ன கேள்வி தான் நீங்கள் சொன்னதில். தனுஷ் ஒன்றும் வறுமையில் வாழ்ந்தவர் இல்லை. அவங்க அப்பா ஃபில்ம் ப்ரொடியூசர், கஸ்தூரி ராஜா.
அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்திருக்காரு சார்.
இந்த இவர் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கும்போது அவர் படங்கள்லாம் எடுத்து சிவாஜி ஐயாவை வச்சே படம் எடுத்தவர்.
ஆனா கஷ்டப்படுறது, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தேன்.
இதெல்லாம் இன்றைக்கி விட்ற கதை. எப்படி அவர் கஷ்டப்பட்டார்? அவங்க அண்ணன் செல்வராகவும் ஃபிலிம் டைரக்டர் இருக்கட்டும்மா.
ஒரு ஏஜுக்கு அப்புறம் தானே சார் அதெல்லாம்.
அவங்க அப்பா எப்படி ப்ரொடியூசர் ஆனார்? சினிமா ப்ரொடியூசராக தானே கஸ்தூரி ராஜாவை தெரியணுமா? பல சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம்ஸை கொடுத்துருக்காருல்ல. அவர் ஒருவேளை அவங்க அப்பா இட்லி கடையில் வேலை பார்த்துருக்கலாம், இவர் இல்லை. இவர் கான்வெண்ட்டில் படிச்சுக்கிட்டு இருந்தார். பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருந்தவர் தானே அந்த துள்ளுவதோ இளமை பட, துள்ளுவதோ இளமை அந்த எந்த படத்துலையும் போட்டார், ஃபர்ஸ்ட் படத்தில் போட்டாங்க.
ஃபர்ஸ்ட் படம் சார்.
அப்படி வசதியாக தான் இருந்தார். அவங்க அக்காவெல்லாம் டாக்டர்ஸ்,
ம்
ப்ராக்டிசிங் டாக்டர்ஸ், ரெண்டு சிஸ்டர்ஸ், ரெண்டு பேரும் டாக்டர்ஸ்.
ம்.
அண்ணன் வந்து ஃபிலிம் டைரக்டர். இவர் இட்லிக்கு வந்து கையை அந்த நேரம் பிச்சை போட்டு எடுத்துக்கிட்டு வந்து சாப்பிட்டாரு, அதில் வந்து வளர்ந்தாரு. கதை விட்டா என்ன அர்த்தம்? எனக்கு ஒன்றும் புரியலையே.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்க இவருக்கு முக்கியமான ஜிவி பிரகாஷ் தான் இந்த படத்தோட மியூசிக். யூஸ்வலாக அனிருத் தான் மியூசிக் போடுவாங்க. ஜிவி பிரகாஷ் இந்த படத்துக்கு மியூசிக் போடும்போது அவரும் அந்த ஆடியோ லான்ச்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து மற்றவங்கள ஒரு 4 பேர் மாதிரி நான் இங்க இருக்க விரும்பல, முதுகுல குத்துற மாதிரி அப்படின்ற மாதிரியும், இவர் தான் சிவகார்த்திகேயன் அவர்களை வளர்த்து விட்ட மாதிரியும், இவருக்கு ஒரு ஆஃபீஸ்
ஓ, இந்த 4 பேர் அந்த முதுகுல குத்துனதுல சிவகார்த்தி ஒரு ஆளா?
சிவகார்த்திகேயன், அனிருத், நயன்தாரா, விக்னேஷ் சிவன். விக்னேஷ் சிவனுக்கு படமே இல்லாத போது இவர் தான் அந்த நானும் ரவுடி தான் அந்த படத்தை கொடுத்து அதுலதான் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணமே பண்ணிக்கிட்டதா வந்து இவ்வளவு விஷயங்கள் சொல்லப்படுது. எதுக்கு இந்த மாதிரியான இவ்வளவு கான்ட்ரவர்சிஸ் அப்படின்றது தான்.
அது சினிமா உலகத்துல இருந்து ஏற்றி விட்டோன்னே எட்டி உதைக்கிறதுக்கு தான் சகஜமாக நடக்குது.
சிவகார்த்திகேயன் இந்த என்னோட ஆஃபீஸ்க்கு எதிரியே, அதாவது தனுஷ் அவர்களோட ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்லயே வந்து ஒரு ஆஃபீஸை வச்சு அது ஒரு போட்டிக்காக தான் பண்ணாம
ஏமா அப்படி பார்த்தாக்கா வாகினி ஸ்டூடியோவுக்கு பக்கத்தில் ஏவிஎம் ஸ்டூடியோ இருந்தது, போட்டிக்காக கட்டினாங்கன்னு அர்த்தமா? ஏவிஎம் ஸ்டூடியோக்கு அடுத்து அப்படி பரணி ஸ்டூடியோ இருந்தது, போட்டிக்காக கட்டினாங்கன்னு அர்த்தமா? பரணி ஸ்டூடியோவுக்கு ஆப்போசிட்டாக பிரசாத் ஸ்டூடியோ இருந்து போட்டிக்காக கட்டினாங்கன்னு அர்த்தமா? அந்த இடத்துல அந்த தொழில் இருக்குமா? வரிசையாக 10 நகை கடை இருக்குதுமா, போட்டிக்காக வச்சாங்கன்னு அர்த்தமா?
இல்ல, இவர் தான் வளர்த்து விட்டாரு. ஆனா இப்போ ஒரு
ஏமா ஒரு மார்க்கெட்டுன்னு வைக்கிறீங்க, காய்கறி மார்க்கெட்டு, காய் கத்திரிக்காய் கிடைக்கிற கடையெல்லாம் வரிசையாக இருக்கும். அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் பேச, ஊட்டியில் வந்து ரிசார்ட்டு கட்டுவான், போட்டிக்காக கட்டினேன்னு சொல்லுவீங்களா? ஊட்டியில் தான் ரிசார்ட்டு கட்ட முடியும்.
இல்ல இவர் தான் வளர்த்து விட்டாரு.
இது ஏமா அந்த அந்த இடம் அந்த நுங்கம்பாக்கம் ஓவர் பிரிட்ஜு கீழே வந்து எல்லாரும் சினிமாக்காரருடைய ஆஃபீஸும் அங்கே தான் இருந்ததுமா. இன்றைக்கி போயிடுச்சு. இன்றைக்கி எல்லா ஸ்டூடியோவும் இழுத்து மூடிவிட்டாங்க.
சார், இப்போ நயன்தாரா விக்னேஷ் சிவன் கூட இவருக்கு வந்து என்ன அப்படின்னா, என்கிட்ட நீங்க கேட்டுட்டு நீங்க அந்த என்னோட இதுல இருந்து நீங்க கிளிப்பிங்ஸ் எடுத்திருக்கலாம், ஆனா என்ன கேட்காம நீங்க அப்படி ஒரு கிளிப்பிங்ஸ் எடுத்திருக்கலாம், நானே பைசா.
அது அது அந்த கேள்வி நியாயமான கேள்வி. என்னுடைய இதை வந்து நீ என்னுடைய அனுமதி இல்லாமல் எடுக்கிறது நியாயமா? இது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானே. அதில் நான் எந்த பிரச்சனையும் சொல்ல, அவர் கேட்டது நியாயம். அந்த புத்தகம் என்னது, அதில் இருக்க என்னுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து நீ பாட்டுக்கு பயன்படுத்தினா என்ன அர்த்தங்கிறதெல்லாம். ஏஐ வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் நடக்காதுமா. பல பிரபல நடிகைகளை ஆபாசமாக போட்டு வருதுமா. செல்ஃபோனை ஓப்பன் பண்ணவே முடியல. அது ரீல்ஸுன்னு ஒன்று வருது, அதில் இன்னது தான் வருதுன்னு இல்லை. இப்போ என்னன்னா காலாவதியான ஆள்களெல்லாம் தான் ரீல்ஸில் போட்டு அது உள்ளார சொல்லுவாங்க. காணாமல் போன நடிகர்கள், இதை நடிகைகள் அவங்களோட படமெல்லாம் அதில் வருது. பச்சாபாசமாக இருக்கு.
ம்
ஒன்றுமே அது ஐஸ்வர்யா ராயை பற்றி வருது பாருங்க. ஐயோ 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 ஐயோ. ஒரு நாள் கேட்டேன், எப்படிடா இதெல்லாம் தடுக்கிறதுன்னு கேட்டேன். சார் எங்களுக்கெல்லாம் வரல, நாங்கள்லாம் தவிச்சு போயிருக்கோம், உங்களுக்கு தானாக வருது, பேசாமல் இருக்குது சார். இப்போ நான் இப்போ காலேஜுக்கு போனால் என் போன என் பசங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஏன்னா ரீல்ஸ் பார்க்குறது.
ம்
நினச்ச நடிகைகளே இல்லை, என்ன இப்போ தமிழில் இருந்த பிரபல நடிகைகள் அத்தனை பேர்த்தையும் வச்சு ப்ளூ ஃபிலிம் எடுத்துகிட்டு இருக்காங்கம்மா. இன்றைக்கி அதுதாம்மா லயன் கிங்குன்னு ஒரு படம் வந்தது, உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
ஆமா சார். ம்
கம்ப்யூட்டர் இருந்தால் போதும், ஏஐ பயன்படுத்தி நீங்கள் முழுக்க எல்லாத்தையும் தலை மாத்திரம் போதும் உங்களுக்கு. மிருகத்தினுடைய உருவம் கிடைச்சிருச்சுன்னா போதும், அதை வச்சு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ என்னுடைய உருவம் கிடைச்சதுன்னா என்னை வச்சு நீங்கள் ப்ளூ ஃபில்ம் எடுக்கலாம்.
அந்த அளவுக்கு இப்போ வஸ்டா போயிட்டு இருக்கு.
இன்றைக்கி வந்துருச்சு, அந்த ஏஐ வந்துருச்சு. என்ன வேணாம் அச்சோசலா
ம்
அவ்வளோ அற்புதமாக எடுக்கிறாங்க. அது அப்படியே வருது. ஃபேக்குன்னு ஒரு ஆப் இருக்குதுமா, அதில் போட்டால் சகலமும் இருக்குது. நான் தேடி பார்த்தா உள்ள நம்ம ஃபோட்டோ ஏதாவது இருக்குதான்னு.
இன்னும் அந்த அளவுக்கு நான் பாப்புலர் ஆகலன்னு தெரிஞ்சுது.
<laughs>
அந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து இப்போ காப்பிரைட் எல்லாம் கேட்கவும் முடியாது. அதனால தானே ஏஐ வந்த போது எழுத்தாளர்கள்லாம் வந்து இது பண்ணாங்க, காப்பிரைட்டை அடிப்படணும்.
ம்.
நான் சிந்திக்கிறத வந்து உடனே என் மனசில் என்ன இருக்குதுன்னு அவன் நோட் பண்ணி 2 லைன் நான் எழுதுனாவே நான் இப்படி தான் எழுத போகிறேன்னு அவன் எழுதிடுவான்.
ம்.
என்னுடைய கற்பனையில் நான் எழுதி புத்தகத்தை வெளியிடுறதுக்கு முன்னாடி என்னுடைய ஃபேக் புக்கு வெளியே வந்துடும்.
சார், இப்போ இதெல்லாம் நான் அக்ரி பண்ணிக்கிறேன் சார்.
இல்லை, இதெல்லாம் அதாவது அறிவியல் வளர்ச்சியில் இதெல்லாம் இனிமேல் நீங்கள் தடுக்க முடியாது.
சரி சார். இப்போ தனுஷ் அவர்கள் மேல தொடர்ந்து யார் டைவர்ஸ் ஆனாலும் தனுஷ் அவர்களையே வந்து எல்லாருமே கார்னர் பண்றது. அவரும் இப்போ இங்க நடிகர்களுக்கு இல்லாத வாய்ப்புகள் கூட அவர் பாலிவுட்லேருந்து, ஹாலிவுட்லேருந்து பெரிய லெவல்ல வந்து அவரும் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்த ஒரு 5 வருஷம் லைன் அப்பா அவருக்கு நிறைய மூவிஸ் இருக்கு. இங்க இருக்கிற நடிகர்கள் கூட அவ்வளோ டைட் ஸ்கெடியூல்ஸ் இல்ல. அப்படி இருக்கும் பொழுது யார் டைவர்ஸ் பண்ணாலும் இவரையே சொல்றது அப்படின்றது வந்து
அப்படின்னா அவர் நல்லா வளர்ந்துருக்காருன்னு அர்த்தம். நீங்கள் தான் சொல்கிறீங்களா ஹாலிவுட்டுக்கு போயிட்டார், Asia Chinese film like பண்ணுறாரு, ரஷ்யன் ஃபிலிம் லைக் பண்ணுறாரு, ஏதோ சொல்கிறீங்க.
of course sir.
எந்த படம் வந்தது, யார் ஓடிச்சுன்னு யாருக்கு தெரியல. நீங்கள் தான் சொல்கிறீங்க. பிரபலமாக இருக்காருமா. இன்றைக்கி ஹிந்தி நடிகர்கள்லாம் தமிழில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காருமா. அமிதாப் பச்சனை படம் இல்லாமல் தமிழில் வந்து நடிக்கிறாருமா. அமிதாப் பச்சனோட நீங்கள்லாம் பெரிய ஆளுங்க. இந்தியாவை ஆட்டி படைச்ச ஆசா அவ இந்திரா காந்தி இருந்தபோது அமிதாப் பகைச்சிக்கிட்டிங்கன்னா மிசால உள்ளே போகும் தெரியுமில்ல. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மனிதர்.
காலங்கள் மாறுது இல்ல சார்?
அவரே வந்து தமிழ் படத்தில் வந்து நடிக்கிறார். காலம் மாறி போச்சு. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற பேன் இண்டியான்னு போட்டுக்கிட்டு எல்லா நடிகர்களும் ஒன்றா சேர்ந்து கிரிக்கெட் மாதிரி ஆகிப்போச்சு. கிரிக்கெட்டு இன்றைக்கி பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. எல்லா நாட்டுக்காரனும் வந்து அந்த ஐபிஎல் இதில் வந்து டீம் சேர்த்துக்கிட்டு எல்லாம் வந்து கிரிக்கெட்டை காப்பாற்றுறாங்க. அது மாதிரி தான் இன்றைக்கி பேன் இண்டியாங்கிற பேரில் தமிழ் இந்தியாவில் இருக்கிற அத்தனை நடிகர்களும் ஒன்றா சேர்ந்து ஒரு படத்தை எடுக்கிறாங்க. எல்லாரும் எடுக்கிறது வந்து எடுக்கிற மொழியை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் தெலுங்குல எடுக்கிறாங்க. அதை வந்து மற்ற மொழிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க.
ம்.
காரணம் என்னென்னா தமிழில் இது ரெண்டில் தான் ஓடுது படம், இந்த ரெண்டு மொழியில தான் ஓடுது.
மத்த எந்த மொழிகள்ல படமே வர
மற்ற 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 தேட்டரெல்லாம் மூடிட்டாங்கம்மா. மராத்தா மந்திர், அலங்கார், அப்சரா எல்லாம் மூடிட்டாங்கம்மா. பாம்பேல நீங்கள் தேட்டர்ஸ் இல்லை, சென்னையிலேயே தேட்டர்ஸ் இல்லைம்மா. நான் அன்றைக்கி கேட்டபோது ரொம்ப நேரம் யோசனை பண்ணி ரோகிணி தேட்டருக்கே சார் நீங்கள்
சார் நீங்க
தனி தேட்டர்ஸ் இல்லைம்மா, மாலில் தான் இருக்குது.
கமலா தியேட்டர்லாம் இன்னும் இருக்குல்ல சார்?
இருக்கு. அதான் நீங்கள் அந்த மாதிரி சொல்கிறீங்க. இப்போ காசி தேட்டரை பார்க்குறேன், திடீர்னு ஒரு நாள் வந்து பேனர் கட்டியிருப்பாங்க, அன்றைக்கி படம் ஓடுதுன்னு அர்த்தம்.
ஆமா.
பார்த்தாக்கா 4 ஸ்கூட்டர் நிற்கும்.
ஓடுதானே சார், அப்பப்போ சத்தம் கேட்குது சாருங்கிறாங்க.
படங்களும் வர்றது இல்லைல்ல சார்.
அப்போ அதான் படமும் நின்று போச்சுமா.
படங்கள் வர்றது இல்லை. ஆனா இந்த படங்கள்ல நடிக்கிற நடிகர்களோட பேர்ல மட்டும் காசிப்ஸ் கம்மி இல்லாம ஏதாவது ஒரு விஷயம் வந்து தான் சார் இருக்கு.
அதை தான் ஏன்னா புகழ்லேயே வாழ்ந்துட்டவங்க அவங்கள வார பத்திரிகையெல்லாம் தினசரி பத்திரிகைகளை வந்து ஒரு பேஜ் வந்து சினிமாக்காக ஒதுக்கி வச்சுருக்கீங்க.
அவங்களால அமைதியா இருக்க முடியாது.
நீ செய்திகள் இல்லை, செய்திகளே இல்லை. கவர்ச்சி படங்களில் வந்து அரை பக்கத்தை ரொப்பிக்கிட்டு இருந்தீங்க, படங்கள் இல்லை, அந்த கவர்ச்சி படமே இல்லை,
ஃபைன் சார். சார்
எல்லாம் போச்சு, சினிமா போயிடுச்சு. அதனால தான் இது அதனுடைய விளைவு தான் ஆளாளுக்கு தன்னை வந்து ப்ரமோட் பண்ணிக்கிறதுக்காக இப்படியெல்லாம் ஒரு கதையை கிளப்பி விட்டு இந்த மாதிரி யூடியூப் மாதிரி சேனல்ல எல்லாம் இது பண்ணி நாங்களும் இருக்கிறோங்கிறத காட்டிக்கிறதுக்காக முயற்சியில் கடைசி கடைசியாக சினிமாக்காரர்கள் இறங்கியிருக்காங்க.
பேச வைக்குது சார். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கிறதுக்கு ரஜினிகாந்த் அவர்களும் கமலஹாசன் அவர்கள் நம்ம முதலமைச்சர் அவர் வந்து இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. அது பேசப்பட்ட ஒரு இது வந்து பாராட்டு விழால என்ன பேசணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கு. அந்த கண்ணியத்தை நீங்க மீறிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு அனுபவம் இருக்கிற நீங்க இப்படி பேசலாமான்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் ஜாஸ்தி வருது சார்.
எதையும் பார்க்குற பார்வைதாம்மா, பார்க்குற பார்வை தான். அதான் IS ஜோகருங்கிற ஒரு காமெடியன் கேள்வி பதில் எழுதுவார் ஃபிலிம்ஃபேரில். அதுக்குன்னே அந்த பத்திரிக்கை வாங்குவாங்க, சினிமா பத்திரிக்கை தான். IS ஜோகருடைய கேள்வி பதிலுக்காக வாங்கினது ஒரு கூட்டம் இருக்குது, அவ்வளோ பிரமாதமாக இருக்கும்.
ஓகே
அதில் அவர் என்ன எழுதுனார்னா, உங்கள் வாழ்க்கை வரலாறு பற்றி ஏன் எழுதக்கூடாதுன்னு கேட்குறாங்க. காந்தி எழுதுனா அது சத்திய சோதனை, நான் எழுதுனா அது போர்னோகிராஃபின்னு.
சார்.
அதே தான் நானும் எழுதியிருப்பேன். ஆனால் காந்தி எழுதுனா அது சத்திய சோதனை எடுத்துக்கோங்க, அதே தான் நானும் எழுதியிருப்பேன். ஆனால் ஐயோ ஜோகர் வந்து போர்னோகிராஃபி காம வெறி பிடிச்ச வேண்டுவாங்க அப்படின்னாரு. எழுத்த ஆளை பொறுத்து விமர்சனங்கள் வரும்பா. ஓப்பனாக பேசியிருக்காங்க, மனம் திறந்து பேசியிருக்காங்க, எவ்வளோ நண்பர்களாக இருந்திருக்காங்கன்றதை பேசியிருக்காங்க. ரெண்டு பேரும் அவ்வளோ அத்தியந்த நண்பர்களாக இருந்திருக்காங்க. தண்ணி அடிச்சிருக்காங்க, ஒன்றா தண்ணி அடிச்சிருக்காங்க, அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரும் பீர் குடிச்சிருக்காங்க. இளையராஜா பீர் குடிச்சிட்டு ஒரு நாளே அட்டகாசம் பண்ணாருனாங்க. ஆக அவருக்கு பழக்கம் இல்லை. அதுல இருந்து அவர் சொன்னது என்ன, ஏன்னா நான் தண்ணி அடித்தவன், எனக்கு தெரியும். தண்ணி அடித்தா பீர் குடித்தா ஒன்றுமே ஆகாது. இவர் குடித்த பழகலை, பீர்லேயே அவருக்கு கிக் ஆகிட்டு இருக்குது, அவரால் தாங்க முடியாது. அதனால தான் உளறு உளர்னு உளறி இருக்கார். குடியில் ஒரு விஷயம் என்னன்னா, மனசுக்குள்ளார மறைச்சி வச்சுக்கிற பல விஷயங்கள் வெளியில் வந்துடும், தன்னறியாமல் வெளியே உளறிடுவாங்க. அடுத்தது அதனால தான் அந்த கொலை பண்ணுறதுக்கோ கற்பழிக்கிறதுக்கோ இந்த மாதிரி தவறான கிரிமினல் வேலை செய்கிறதுக்கு முன்னாடி குடித்தாக்கா தன்னுடைய அந்த ஒரு உள்மனசு ஒன்று இருக்குல்ல, நீ பண்ணுறது தப்புன்றது இல்லையா, அதை அமைக்கிடும். சப்கான்ஷியஸ் மைண்டை அமைக்கிடும்.
Subconscious mind.
அவங்க வந்து வெறி எடுத்து போய் வேலையை செய்யலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் செய்வாங்க. என்னுடைய அனுபவத்தில் அது இல்லை. பல சமயங்களில் நான் தண்ணி அடித்தா அதான் ஹாஸ்டல் என்ன சொல்கிறான்ட்டு, காந்தராய் தண்ணி அடிச்சிருக்கான் போட்டிருக்கான், எப்படிடா சொல்கிறேன், வாயை மூடிட்டு அமைதியாக உட்காந்துருக்கிறான்டா. வாயை மூடிட்டு அமைதியாக நான் உக்காந்துருந்தா தண்ணி அடிச்சிருக்கான்னு அர்த்தம்.
கூட தண்ணி அடிக்கிறவனுக்கு என்ன பண்ணுவாங்க, அதில் புதுசாக குடிக்கிறவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? அந்த மூடியில் இவ்வளோண்டு மூடி இருக்கும்ல, அதில் ஊற்றிக்குவான். ஒரு ஒரு குடி குடிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் பாஸ் வா இங்கிலீஷ் தான், அதுக்கப்புறம் தமிழ் வர்றது. தண்ணி அடிச்சு தான் இங்கிலீஷ் தான். அதாவது இங்கே குடிச்சிட்டான், பக்கத்து ரூம்லாம் போய் ரகடப்பட்டு வருவானுங்க. அது மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஒரு படத்துல உதயநிதி அவர்கள் மூந்து பார்த்தாலே வந்து அவருக்கு போதை வந்துரும் அப்படின்ற.
அதான் சொல்லுவாங்க, இன்னும் சொல்லுவாங்க, இன்னும் கமெண்ட் எப்படி அடிப்பாங்கன்னா, உங்களுக்கு இங்க் ஃபில்லர்னா என்ன தெரியும் தெரியாது.
ஆ, தெரியும் சார்.
அந்த இங்க் ஃபில்லரில் எடுத்து 2 சொட்டை உள்ளே விட்டுட்டு இவன் ஆடுற ஆட்டமெல்லாம் பெருசாக இருக்கும். எங்கள் மாதிரி ஆளுகள்லாம் நாங்கள்லாம் ரொம்ப அமைதியாக போயிட்டுருப்போம். தண்ணி அடித்தா ரொம்ப அமைதி. ஒரே காலேஜில் தான் படித்தோம். எங்கள் அண்ணனும் அதே காலேஜில் தான் படித்தார், நானும் அங்கே தான் படித்தேன். ஸ்டான்லியில் தான் படித்தோம். எங்கள் அண்ணனை எங்கள் மாமா வீட்டில் தான் தங்கியிருந்தார். எங்கள் மாமா என்னுடைய குணாதிசயங்கள்லாம் வச்சுக்கிட்டு எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டார். சொந்த தாய் மாமா, அம்மாவோட அண்ணன்.
ஓகே.
எங்கள் அண்ணனை வீட்டில் வச்சுக்கிட்டாரு, என்னை வச்சுக்க முடியாதுட்டார். அந்த மாதிரி பேர் வாங்கினவன். என் அண்ணனுக்கு அப்போ வந்து கல்யாணம் ஆகிடுச்சு. கல்யாணம் ஆனபோது எங்கள் அண்ணி இருந்துக்கிட்டு ஒரு நாள் என்ன சொன்னாங்க, ஹாஸ்டல் டைம் முடித்தோன்னே வீட்டுக்கு வா அப்படின்னா. எங்கள் அண்ணன் சொன்ன அப்படி, இது பாரு, ஹாஸ்டல் டைம் முடிச்சுட்டு அவனால் வீட்டுக்கு வரதுக்கு ரோடே தெரியாமல் எங்கேயா போயிடுவான், வேண்டான்னார். அப்போ தான் எங்கள் அண்ணிக்கு தெரிஞ்சு நான் தண்ணி அடிக்கிற பையன். அது ஒரு மாதிரி கேஸு. அதெல்லாம் வந்து இப்போ இது என்னன்னா, இந்த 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 கேள்விக்கு நான் பதிலே என்ன சொல்கிறேன்னா, அவ்வளவு நெருங்கிய நண்பர்களாக இருந்திருக்காங்க.
இல்ல சார், இப்போ இது வந்து உங்களோட பர்சனல் இது. நீங்க இங்க நான் உங்ககிட்ட கேட்கிறேன், நீங்க ஷேர் பண்ணலாம் சார்.
குடிக்காத ராஜாவுக்கு கொடுத்துருக்காங்க, குடிச்சிருக்காரு. அவர் அந்த அவ்வளோ நேரம் ஆட்டம் போட்டாருன்னா அவருக்கு அதுக்கு முன்னாடி பழக்கம் இல்லை.
இல்ல, பெண்கள் பத்தி கிசுகிசுப்பு அப்படின்னு பேசுறது.
அது அடிமனத்தில் இருந்ததெல்லாம் வெளியில் வந்துருச்சு. அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். மனசுக்குள்ளார இருக்கிற ஆயிரக்கணக்கான அசிங்கமான விஷயங்கள் அதில் உளறிடுவாங்க. மனசுக்குள்ளார இருக்குது, ஆனால் வெளியில் வந்து யோகியமாக நடந்துக்க வேண்டிய கட்டாயம் எல்லா ஆம்பளைக்கும் அது உண்டு. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆம்பளையில் 2 பேர் தான், கிடைச்சவன் கிடைக்காதவன், அவ்வளோதான். கிடைக்காத உபதேசம் பண்ணுவான், கிடைச்சவன் ஜாலியாக வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பான், அவ்வளோதான். இதான 2 பேர் தான். நான் எய்ட்ஸ் கண்ட்ரோல் இதில் பேசும்போது தான் சொல்லுவேன். 4 பேர், கிடைச்சவன் கிடைக்காதவன், முடியக்கூடியவன் முடியாதவன், அவ்வளோதான். எங்கள் அண்ணன் ஒரு நாள் என்கிட்ட கல்லூரியில் படிக்கும்போது சொன்னார், அவன் மேலே ஒரே ஆசையாக இருந்ததுடா, கிட்ட போய் நின்னப்புறம் தான் பயம் வந்துருச்சு, பேசாமல் திரும்பி வந்துட்டேன், அவ்வளோதான். அடுத்தது இல்லாமை இயலாமை. இல்லை யோக்கியமாக இருக்கிறேன், முடியல பேசாமல் இருக்கிறேன், இவ்வளோதான். மனித இனத்தில் ஆண்களுக்கு இவ்வளோதான் 4 கேட்டகரி தான். தண்ணி அடித்தோடனே தனக்கு அடிமனத்தில் இருந்த ஆசையெல்லாம் அவர் சொல்லியிருக்கார். அதுதான் உண்மையான இது. இது எல்லாத்துக்குமே உண்டு. வெளியில் சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு இருப்போம், அந்த பக்தை அழகாக இருக்காள் இடம்னு போனதுக்கப்புறம் சொல்லுவார்.
பக்த அழகு.
அந்த பக்தை பல சாமியார் என்ன வேலைமா பண்ணுறான், பிள்ளைவரம் கொடுக்குற சாமியார்னு ஒரு குரூப்பே இருக்குது.
நிறையா இருக்காங்கல்ல. இப்போ கூட இதை இப்போ கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு சாமியாரை பற்றி கற்பழிச்சாருன்னு சொல்லி ஒரு கட்டுரையெல்லாம் வந்துருக்கு. சாமியார் செய்கிற வேலையை அது. சரி, அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும். அதனால் அதில் வந்து அதில் என்னன்னா ரெண்டு பேரும் எவ்வளோ
அந்யோன்யமான ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், புரிதல் இருக்கு.
நெருக்கமான அந்யோன்யமான பல ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளுகிற அளவுக்கு நெருக்கமான நண்பர்களாக இருந்திருக்காங்கிறது தான் அதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதுலேருந்து நீங்கள் வந்து அதை ஆபாசமாக பண்ணிக்கலாம், கண்ணிய குறைவாக பேசினாங்க, வெளிப்படையாக பேசியிருக்காங்க.
அரசு விழா, முதலமைச்சர் இருக்காரு, உங்களுக்கு வந்து பரிசு கொடுக்குறாங்க, ஒரு விருது கொடுக்குறாங்க, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் இருக்குன்றதுனால தான்
போலித்தனம் இல்லைங்கிறத அந்த நிகழ்ச்சியில் நான் பார்த்தது. யாருமே போலித்தனமாக பேசலை, உண்மையை பேசியிருக்காங்க, புகழ்ச்சியில் உண்மையை பேசியிருக்காங்க.
யதார்த்தமா எல்லாரும்.
அவ்வளோதான். அதை அந்த விழாவில் நான் பார்க்குறேன்.
ஃபைன் சார், இவ்வளோ நேரம் எங்களுக்கு எல்லாமே ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, ரொம்ப நன்றி சார்.